அந்த பிரசன்னத்துல திருப்தியாக வேணும். அப்ப பழைய ஏற்பாடுல கிருபையை தாங்க திருப்தியாக்கும் அப்படி சொன்னாங்க. ஆனா கர்த்தர் நமக்கு கிருபையை கொடுத்துட்டாரு. நான் அந்த கிருபையில தேவ பிரசன்னத்தை நான் திருப்தி ஆகணும். காலையில உட்காந்து தேவ பாதத்துல இருந்து ஒரு 4 பாட்டை ஒரு 3 பாட்டை படிச்சு நல்லா பைபிளை வாசித்து நல்லா ஜபம் பண்ணி ஒரு துதிய துதிச்சோன்னா மனசுல அப்படியே ஒரு தேவ பிரசனம் ஃபுல்லா இறங்கிரும். அது இறங்குச்சுனாக்கு அன்றைக்கு காலைல எழும்பி போற நேரத்துல இருந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், வெற்றி. ஆமே. இப்ப கவனிங்க, காலையில எழும்பி நல்லா பெட்டிய குடிச்சு நல்லா நியூஸ் பேப்பரை பார்த்து நல்லா சாப்பிட்டு இப்ப வெளியில போறேன். திருப்தியாக்குமா? சந்தோஷமா இருக்குமா? அப்ப அந்த நாள் என்ன நாள்? வேஸ்ட். சொல்லுங்க, வேஸ்ட். இப்ப அறிவு வந்துச்சா? வந்துச்சா? வரும். அப்ப காலையில நல்ல மனசார அவரை துதிச்சு பாடி திருப்தி ஆகணும். நல்லா படிச்சுட்டேன், நல்லா சிலாக்கள் போங்க, சோத்தம் சுத்தம் சுத்தம் படிச்சு இன்றைக்கு ஒழுங்கா பைபிளும் வாசிக்க டைம் கிடைக்கல, டைம் கிடைக்கலன்னு இப்படி போ, சனிய மாதிரி எவனோ வருவான். வாழ்க்கையில பிரச்சனை தான். இப்ப நான் சொல்றேன், அன்றைக்கு நீங்க ஆபீஸ்ல போய் வேலை செஞ்சாலும் அந்த சம்பளம் வேஸ்ட், உங்களுக்கு கிடைக்கிற பணம் வேஸ்ட், எல்லாம் வேஸ்ட். அது உங்க வாழ்க்கை கணக்கில் இருக்காது. இத்தனை வருஷம் 93 வருஷம் வேஸ்ட் ஆக்கி தான் ஆலயத்தை கட்டினாங்க. ஆனா நான் சொல்றேன், அந்த 93 வருஷமும் தேவனோடு இருந்தா அவன் என்றைக்கோ ஆலயம் கட்டிருப்பான், என்றைக்கோ வீடு கட்டிருப்பான், என்றைக்கோ கார் வாங்கியிருப்பான், என்றைக்கோ மாளிகை வாங்கியிருப்பான், என்றைக்கோ கோடீஸ்வரனா இருப்பான். இப்பதான் 1-2 பேருக்கு யோசனை வருது, தப்பு பண்ணிட்டேன் தானே. ஆமாம் அவனே பண்ணிட்டான். என்ன காசுக்கான் அப்படிதான் அந்த நாட்டுல அப்படி இல்ல. அந்த பலகை வீட்டுல இருக்கணும், பக்கத்து வீட்டுக்கான தூங்க விடாம முன் வீட்டுக்கான தூங்க விடாம கத்தி துதிச்சு அப்படியே மனசுல திருப்தியா போனமே. அந்த நேரம் கிடைச்ச ஆசீர்வாதம் இப்ப இல்ல. ஆமாவா இல்லையா?
நான் உங்க எல்லாருக்கும் சொல்ல, காலையில ஃபுல்லா பைபிளை வாசிச்சு நல்லா வாசிச்சிட்டேன், நல்லா ஜெபம் பண்ணிட்டேன், நல்லா பாடல் பாடிட்டேன்னு ஒரு மனசுல ஒரு திருப்தி வந்துச்சுன்னா, அந்த திருப்தி இருக்குதே. காலையில எழுப்பினோடனே எங்க யூடியூப்லையும் ஒரு பிரசங்கத்தை கேட்டு கொஞ்சம் ஆராதிச்சு கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு அப்படி துதிச்சோன்ன நான் உங்களுக்கு சொல்லுறேன், நீங்க வெளியே போனோன்ன உடனே உங்களுக்கு ஆசீர்வாதம். நான் இன்னும் நிறைய ரகசியம் சொல்லிதான் இருக்கேன். இதை செய்யாம நீங்க வெளியே போனா வேஸ்ட். சொல்லுங்க, இப்படி செய்யுங்க கையா, ஏய் வேஸ்ட் வேஸ்ட். நாளை காலையில காட்டி எல்லாருக்கும் என்னைய ஞாபகம் வரும். ஜெபம் பண்ணாம போறவன் எல்லாருக்கும் வேஸ்ட். உன் வாழ்க்கை வேஸ்ட், உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வேஸ்ட். நீ தேவனை மறந்தாய், தேவனை மறந்து போனா அது வேஸ்ட். நான் உங்க எல்லார்கிட்ட கேட்கிறேன், ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்படி ஒவ்வொரு நாளும் திருப்தியாகி தேவ பிரசன்னத்தில் இருந்திருந்தா நானும் நீங்களும் எங்கேயோ இருந்திருப்போம். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி. பைபிள் சொல்லுது, நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் ஒவ்வொரு நாளும். நேத்து நாள் உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சா? போன கிழமை உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சா? வாழ்க்கையில யோசிங்க. சில ஆட்களுக்கு திருப்தி இல்லை, சாப்பிடுறது திருப்தியா, செய்யறதெல்லாம் திருப்தியா, ஆனா ஜெபத்துல திருப்தி இல்லை. நான் மனசாக இன்றைக்கு ஜெபம் பண்ணேன், இன்றைக்கு மனசாக பைபிள் வாசித்தேன், இன்றைக்கு நான் மனதாக துதிச்சேன் அப்படி சொல்லி ஒரு திருப்தி வந்துச்சு. அந்த நாள் தேவன் உன்னை சந்தோஷ நாளே உன்னை திருப்தி ஆக்குவார். நீங்க அவருடைய பிரசனத்துல திருப்தி ஆகும் பொழுது சகல ஆசீர்வாதத்திலும் நீங்க திருப்தியாய் மாறுவீங்க. ஆமே. எத்தனை பேருக்கு இந்த செய்தி ஆசீர்வாதமா இருக்குது? ஆமே. இன்றைக்கு நீங்க கடன் இல்லாம இருந்திருப்பீங்க, பிரச்சனை இல்லாம இருந்திருப்பீங்க. வாழ்நாள் எல்லாம் தேவன் விரும்புகிறார், ஒரு நாள் தவறாமல் மகிழ்ந்து நாம் வாழ வேண்டும். இதற்கு ரகசியம் அதிகாலையிலே அவரை தேடுவது. D major. அதிகாலையில் உம் திருமுகம் அர்ப்பணித்தே என்னையே, ஆராதனை துதி சோத்திரங்கள் அப்பனே உமக்கு தந்தே. அன்பு நேசரே உம் திருமுகம் தேடி அர்ப்பணித்தே என்னையே. ஆரா எங்க கைகளை உயர்த்தல. அப்பனே உமக்கு தந்தே. கைகளை உயர்த்தி, ஆரா கைகளை உயர்வாய் உயர்த்தி அசைத்து ஆராதனை ஆராதனை ஆராதனை. எஸ் மரபஷகே. அன்பையே சுராஜனுக்கே ஆவியான தேவனுக்கே. அன்பையே சுராஜனுக்கே ஆவியான தேவனுக்கே. இந்த நாள் சொல்லுங்க, ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு நாளும் உங்க தயவுல ஆண்டவரே ஃபுல் டே உங்களை பத்தி நினைக்க வேணும். ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். என் பிறர் காயம் மாற்ற வேண்டும். நாளை காலையில் எழும்பி அப்படியே தேவ பிரசன்னத்துல நிரம்பாம போனீங்கன்னா அந்த வாழ்க்கையில சந்தோஷ கதை நிரம்பி போகும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷம்.
ஜீசஸ் சேவ்ஸ் வழங்கும் சுகமளிக்கும் அற்புத ஆராதனை.
வியாபாரத்தில் தோல்வியோடு, திருமண தடையோடு, கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெறாம முடியாமல், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், இந்த நோயிலிருந்து எப்பொழுது நான் சுகம் பெற்று எழும்புவேன் என்று சொல்லி அநேக பிரச்சனைகளோடு விடுதலை பெற வழி தேடி காத்து கொண்டிருக்கிறீர்களா?
நீ தேடும் நிம்மதி இயேசுவிடம் உண்டு.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை 5 மணிக்கு.
உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வல்லமையான தேவ செய்தியோடு Pastor Walter Rajamani.
Jesus saves, இலக்கம் 545, ஸ்ரீ சங்கராஜ மாவத்தை, கொழும்பு 10.
இதோ உங்கள் அற்புதத்தின் நாள்.
இப்ப கவனிங்க, இப்ப காலையில நான் இப்படி எலும்பி நிரம்பி போனா அன்னைக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும், அது உண்மை. ஆனா அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 2 வசனம். முதல் வசனம் சொல்லுது, தேவனே ப்ரோப்ஸ், என் மகனே,
என் மகனே, என் போதகத்தை மறவாதே,
மறக்காத, என்ன மறக்காத, என் வார்த்தையை மறக்காத, இயேசுவை மறக்காத.
உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது.
என் இருதயம் அதிகாலையில் என்ன தேடுன்னு சொன்னேனே, அதை காக்க கடவுது. அப்படி காத்தால், ரெண்டாம் வசனம் பாங்க எல்லாரும், அவைகள் உனக்கு
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும்
நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக்கும்.
தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
அது கூட்டம், 3 காரியத்தை கூட்டும். காலையில எழும்பி அப்பா பிதாவே அன்பார்ந்த தேவா அருமை ரட்சகரே அப்படி ஒரு பாட்டை படிச்சு நல்லா திருப்தியாவி மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னாப்பாங்க, மறுபடியும் வாசிங்க என்ன வசனம்,
அவைகள் உனக்கு
உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க, அது இங்கிலீஷ் பைபிள்ல ஒரு ஆள் திருப்பி கொட்டாங்கன்னு, ரைட், ரெண்டாம் வசனம், ரைட், தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் தரும், பெருக்கும்.
நீடித்த நாட்கள் தீர்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
என்னத்தை தரும்?
நீடித்த நாட்களையும் தீர்காயுசையும்.
நீடித்த நாட்கள், தீர்க்கு. நான் கேட்க, நீடித்த நாள் என்ன, தீர்க்க ஆயுசு என்ன? என்ன நீடித்த நாள் என்ன, என்ன தீர்க்க ஆயுசுனா என்ன? நீடித்த நாள் என்ன, தீர்க்க ஆயுசு என்ன? நீடித்த நாள் என்ன, தீர்க்க ஆயுசு என்ன? யாருக்கு தெரியும்? ரெண்டும் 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 யாருக்கு தெரியுமா? நீடித்த, welcome வந்திருக்கியா, ஸ்தோத்திரம். நீடித்த நாள் என்ன, தீர்க்க ஆயுசுனா என்ன? நீடித்த நாள்னா இங்கிலீஷ்ல வாசிங்க,
And for length of days.
Length of days. <laughs> நாள், நீடித்த நாள்னா ஒரு நாள் என்ன செய்யும்? நீட்டமா இருக்குமா. நீங்க காலையில எழும்பி நல்லா ஆராதிச்சு திருப்தி ஆகுனா உங்களுக்கு நாள் எப்படி இருக்கும்? நீட்டமா இருக்கும். நீங்க நிறைய சாதிப்பீங்க. <laughs> சிலவனுக்கு நேரம் போனதே தெரியாது.
ஆமே. ஒரு வேலையை முடிக்கும் போது நாள் முடிச்சிரும். ஆனா நீங்க 1000 வேலைகளை ஒத்த நாள்ல முடிப்பீங்க. தேவ சன்னிதானத்தில் இருக்க உங்களுக்கு சொல்லுறேன், ஒரு நாள்ல 1000 1000 வேலைகளை செய்யத்தக்கதாக தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ரபா ஷக்கரா பாபாரா. நீடித்த நாள். ஆமென். இங்கிலீஷ்ல எப்படி இருந்துச்சு? Length of day. உங்க நாள் எப்படி இருக்கும்? நீட்டமா இருக்கும். அப்ப எப்படி வந்துக்குன்னா நீட்டமான நாள். எப்படி நாள்? நீட்டமான நாள். எனக்கு டைம் போதாது அப்படி சொல்ல மாட்டீங்க. நான் 10 நிமிஷம் தான் தூங்குவேன். ரொம்ப டயர்டாக இருக்கும் சொல்லுமே, நிறைய சாதிக்கணும், ஒரு 10 நிமிஷம் தூங்குவோம். அந்த 10 நிமிஷத்துல ஆண்டவர் என்ன செய்வாங்கன்னா நல்ல ஒரு தூக்கத்தை கொடுப்பாரு. 5 அவர் 8 அவர் தூங்கி எழும்புன மாதிரி ஒரு திருப்தி. மகாபா ஷெக்கே ரிகமா ஷக்கா நாம ஷோ. ஹalleluya. அதான் நீடித்த நாள். ஓ, ஒரு நாள்ல எப்படி இவ்வளவு வேலை செஞ்சீங்க பிரதர்? அதுதான் காலையில எழும்பி நல்லா திருப்தியானபடியா தேவன் நாளை திருப்தியாய் தர்றா. ஒரு நாள்ல இவ்வளவு எப்படி சம்பாதிச்சீங்க? ஒரு நாள் இத்தனை வேலை எப்படி செய்றீங்க? எனக்கு நாள் வந்து ஒரு நாளைக்கு 96 மணி நேரம். உங்களுக்கு எவ்வளவு? சிலாக்களுக்கு டைம் போனது தெரியல பிரதர். ஆமா, அப்படிதான். ஒரு 10 நிமிஷம் தூக்கத்தில் உங்களுக்கு 5 மணிக்கு தூக்கம் தருவார். மற்றவன் என்ன செய்வானா, ஒரு நாளைக்கு ஒரு வேலைய ஒரு மரத்தை வெட்டுவான் வெட்டுவான் காலிலிருந்து. ஆனா நீங்க நல்ல திருப்தியா வந்து ஒரு ஷொட்டா மரம் கீழே விழுந்துரும். ஆமே, அவ்வளவுதான். 2 ஃபோன் கால் தான் வேலை முடிச்சுக்குவோம். ஆனா மத்தவன் அப்படி இல்லை, இங்க இருந்து ஃபைல்லாம் தூக்கி கொண்டு போவாங்க. எங்க சர்ச்லயும் ஸ்டாஃபுக்கு சொல்லுவோம், ஏன் இதெல்லாம் தூக்கி போறா? ஏன் கரண்ட் பில் நீ மீட்ட லைன்ல இருந்து கட்டுறா? கரண்ட் பில் லைன்ல இருந்து கட்டணுமா? தண்ணி பில்லுக்கு இன்னொரு இடம், கிரெடிட் கார்டு கட்டு இன்னொரு இடம், இதுக்கு இன்னொரு இடம். இதெல்லாம் தேவையில்லை. உனக்கு தான் ஆன்லைன் பேங்க் இருக்கு தானே. பேங்க்ல காசை வச்சிரு, போட்டுரு, இங்க இருந்தே கம்ப்யூட்டர்ல அனுப்பிடு, எல்லாம் செட்டில். ஒரே நாள்ல ஒரே இடத்துல இருந்து வேலை முடிச்சு. மத்தவன் ஒரு காரியத்தை எடுக்க, ஒருத்தங்கிட்ட பணத்தை எடுக்க 10 தரம் போவான். ஆனா காலையில திருப்தியானோன்ன உன் வீட்டு வாசல்ல வந்து தட்டி பணத்தை கொடுத்துட்டு போவான்.
இப்ப நாளைக்கு முழங்கால் போடுறீங்களா? எத்தனை மகிழ்ச்சி. ஆண்டவரே, நான் உங்களுக்காக நிறைய அற்புதம் செய்யணும், நிறைய அதிசயம் செய்யணும், நிறைய ஆத்துமா எடுக்கணும்ப்பா. இதுக்கு வேணும் நிறைய ஆத்துமா. ஒரு பாஸ்டர் 10 வருஷம் சம்பாதிக்கிற ஆத்துமாவை நான் ஒரே வருஷம் சம்பாதிக்கணும். அது எப்படி முடியும்னா காலையில் திருப்தி ஆகுதுனால. அவருடைய பாதம் திருப்தி ஆகும். திருப்தி ஆகும் பொழுது உங்கள் நாள் நீட்டமாகும், வாழ்க்கையும் நீட்டமாகும். கடவுள் உங்களுக்கு என்ன தருவாரு? நீட்ட நாள். என்ன நாள்? நீட்ட நாள், தீர்காயுஸ், சுகமா வாழ்வீங்க. மூணாவது, உங்க சமாதானம் பெருகும், நிம்மதி பெருகும். 1000 பச்சை இருந்தாலும் நிம்மதியா இருப்பீங்க. அதுதான் வாழ்க்கை, அதுதான் சமாதானம். சமாதானம் சொல்லுது, வெள்ளம் பெருக்கெடுக்கும், சத்தம் ஓடும், எல்லா குழப்பம் இருக்கும். ஆனா ஒரு மரத்தில் ஒரு பறவை அமைதியாக்குது. அதுதான் வாழ்க்கை. காலையில திருப்தியாக்கும். ஆண்டுடைய பாதம் இருக்கும் பொழுது அதை கற்றுக் கொடுப்பார். வாழ்நாள் எல்லாம் தேவன் விரும்ப ஒரு நாளாவது தவறாமல் மகிழ்ச்சியை வாழ. உங்களுக்கு பல எல்லாருக்கும் 24 மணித்தேரம் உண்டு. ஆனா உங்களுக்கு மட்டும் அந்த டைம் நாள் நீட்டமா இருக்கும். உஷக்காரியா. கடைசியா சவுல் ராஜா, அவனும் ராஜாவாக இருந்தான். பெலிஸ்தருக்கு எதிராக யுத்தம் பண்ண போனாங்க. சாமுவேல் தீர்க்கதரிசி சொன்னா, நான் வருவேன், அது மட்டும் காத்துரு. ஏன்னா அங்க ஒரு பலி கொடுப்பாங்க, அந்த பலியை கொடுத்தோன்னு தான் இவங்க யுத்தத்துக்கு போகணும். சவுல் ராஜா தன்னுடைய சேனையோட போய் இருக்கான், ஜனங்கள்லாம் போயிருக்காங்க. பெலிஸ்தர் சுத்தி இருக்காங்க. எத்தனை நாள்? 7 நாள். இவன் சாமுவேல் வருவான் வருவான் வருவான்னு காத்து கொண்டிருக்கான். சாமுவேல் வரல. உடனே ஜனங்க பார்த்தாங்க, இவ்வளவு நாள் நாங்க இருக்கிறோம், இவெல்லாம் சுத்தி கொண்டே இருக்கிறாங்க, ஏதாவது நடந்து நாங்க போறோன்னு எல்லாம் போறாங்க. ஜனங்க போறாங்க என்பதற்காக அவன் உடனே என்ன சொன்னான், ஜனம் போயிருவாங்களே, நான் தனியாவேனே அப்படி சொல்லி அவன் காத்திருக்கல்ல, தேவ சமூகத்தில் இருக்கல்ல, தேவனுக்காய் காத்திருக்காம ஏய் அந்த ஆட்டை கொண்டு வான்னு சொல்லி அவன் கொடுக்க கூடாது அந்த பலி, அது தீக்க சாமுவேல் ஆசாரியம் கொடுக்கணும். அந்த பலியை எடுத்து வந்து அந்த கில்கால்ல அந்த பலியை கொடுக்கிறான். எனக்கு பிரியமானவளே, அந்த பலியை கொடுத்தான். அது அவன் கொடுக்க கூடாது, அவன் அவசரப்பட்டுட்டான். இன்னொரு நாள் கொஞ்ச நேரம் இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் 7 நாள் இருந்தான் அவன், இன்னும் கொஞ்ச நேரம் அவன் பலியை கொடுத்து முடியணும். சாமுவேல் பின்னுக்கு இன்னும் ஒரு 10-15 நிமிஷம், இன்னும் ஒரு 15 நிமிஷம், இன்னொரு ஹாஃப் அன் அவர் இருந்தா சாமுவேல் வந்திருப்பான். எனக்கு பிரியமானவர்களே, இவன் சொல்லுறான், ஹே சாமுவேல் கேட்க ஏன் இப்படி செஞ்சா? இல்ல ஜனங்க போறாங்க அதனால செஞ்சேன். ஆனா நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், 7 நாட்கள் இவங்க கூடி இருந்தாங்க, பெலிஸ்தர் சுத்தி இருந்தாங்க, ஆனா ஒத்தனை எதிர்க்கவில்லை. நீ தேவ பிரசன்னத்தில் இருந்தால் ஒத்தனாலும் உன்னை எதிர்க்கவே முடியாது. நீ ஏன் பயப்படணும்? நீ தேவ சன்னிதானத்தில் இருக்காய். அவன் சுத்தி இருப்பான். சத்துருக்கு முன்பாக கர்த்தர் உனக்கு ஒரு பந்தி ஆயத்தம் பண்ணுவான். அவர் எங்களோடு கூட இருக்கார், அவர் விலக மாட்டார். ஐயோ நான் இதை இப்ப செய்யாட்டி எனக்கு பிரச்சனை வந்துருமே, நான் நேரத்தோட போட்டி எனக்கு நடந்துருமே, ஐயோ ஸ்கூல் வேன், என்ன ஆஃபீஸ் வேன் மிஸ் ஆக போகுது, எனக்கு ஜெப நேரம் முடியுது, ஐயோ எங்க பிரின்சிபல் வந்துருவாங்க, அங்க அந்த கிளார்க் வந்துருவான், அங்க எம்டி வந்துருவான், ஏன் லேட்டுன்னு கேட்பான், அதெல்லாம் ஓட போறேன்னு நீ ஓடுனால் உன் ஆசீர்வாதம் போகும். சாமுவேல் வந்து கேட்க, ஏன் இப்படி செஞ்சா? உனக்கு காத்திருக்க சொன்னேன், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியல்ல. உடனே சாமுவேல் சொல்றான், நீ இப்படி செஞ்சபடியா ஒரு ராஜ பதவி நீ உனக்கு இல்லை, நான் உன்னை விட வேகத்தை கையில் கொடுப்பேன். எனக்கு பிரியமானவளே, உன்னை கத்த ராஜாவாய் ஒரு ஆசீர்வாதம் வச்சுக்கா. நீ இன்றைக்கு கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் இருக்க டைம் இல்லைன்னு ஓடுனபடியா உன்னை ஆசீர்வாதத்தை எடுத்து இன்னொருத்தனுக்கு கத்த கொடுக்க. அவர் பாதத்தில் இருக்கவன் எப்ப விடியும்? நான் ஜாமக்காரனை போல் பார்த்திருக்கேன், விடியாதோ கத்தரை பார்க்க ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போவோம் வாங்கன்னு சொன்ன பொழுது நான் சந்தோஷப்பட்டேன். இப்படியான ஒருத்தனுக்கு நான் கொடுப்பேன். தேவனுடைய ஆசீர்வாதம் அவன் மேல தான் வரும். அவசரம், வேலைக்கு போன அவசரம். சிலாக்களுக்கு அப்படிதான் டீ கப்பை வச்சுக்கொண்டு அது ஆகும்போது பைபிள் எடுத்து உது பைபிள் இப்படி பார்த்துக்கொண்டு சாப்பிடுவாங்க. பைபிள் ஒரு நாளும் காலுக்கு மேல் கால் போட்டு சாப்பிடுற வாசிக்கிற புத்தகம் இல்லை. ஒரு பெரிய ஒரு மனுஷனுக்கு முன்பாக காலுக்கு மேல கால் போட மாட்டோம். வார்த்தை என்பது தேவன். அவருக்கு முன்பாக தலை குனிச்சு தான் வாசிக்கணும். உங்க பக்தி இருக்கணும் வாழ்க்கையில. அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு வெற்றி தரும். இன்றைக்கு தீர்மானங்க, என் வாழ்க்கையில தேவ சமூகத்தில் திருப்தி இல்லாம நான் எழும்பி போக மாட்டேன்.
ஜீசஸ் சேவ்ஸ் வழங்கும் சுகமளிக்கும் அற்புத ஆராதனை.
வியாபாரத்தில் தோல்வியோடு, திருமண தடையோடு, கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெற முடியாமல், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், இந்த நோயிலிருந்து எப்பொழுது நான் சுகம் பெற்று எழும்புவேன் என்று சொல்லி அநேக பிரச்சனைகளோடு விடுதலை பெற வழி தேடி காத்து கொண்டிருக்கிறீர்களா?
நீ தேடும் நிம்மதி இயேசுவிடம் உண்டு.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் மாலை 5 மணிக்கு.
உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வல்லமையான தேவ செய்தியோடு Pastor Walter Rajamani.
Jesus saves, இலக்கம் 545, ஸ்ரீ சங்கராஜ மாவத்தை, கொழும்பு 10.
இதோ உங்கள் அற்புதத்தின் நாள்.
திருப்தி ஆகணும், திருப்தி ஆகணும். சவுல் அந்த கடைசி 10 நிமிஷம் லேட்டா கொஞ்சம் திருப்தி ஆகல, இன்னொரு 10 நிமிஷம் நீ ஜெபிச்சிருக்கலாமே. ஏன் சோதோம் கொமோரா அழிஞ்சு ஆபிரகாம் ஜெபம் பண்ணா 10 பேர் தான் நாட்டை அழிக்க மாட்டீங்களா? அவன் ஏன் அதுல நிப்பானே? இன்னும் கேட்கச்சு, ஒரு 4 பேர் தான் அழிக்க மாட்டாங்களா? அழிக்க மாட்டீங்களா? இன்னொரு ஸ்டெப் வந்திருந்தா அந்த நாடு அழிஞ்சிருக்காது. அழிவுக்கு காரணம் ஜெப குறைவு. சங்கீதம் 84:10. ஓ, நிறைய வசனம் இருக்குது, நான் முடிச்சு நினைச்சேன். சீக்கிரம் சீக்கிரம். சங்கீதம் 84:10, Psalm chapter 84 verse 10.
உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே ஒரே நாள் நல்லது. ஆகாமியன் கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தில் வாசப்படியிலே காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன்.
1000 நாட்களை பார்க்கிலும் உம்முடைய பிரகாரங்களில் தேவனுடைய ஆலயத்தில் இருக்க ஒரு நாள், அவருடைய பிரசன்னத்தில் இருக்க ஒரு நாள் மேலானது. 1000 நாள், 1000 நாள், 1000 நாள்னா 3 வருஷம். 3 வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத ஒரு ஃபுல் டே தேவனுடைய பாதத்தில் இருந்தா அந்த ஆசீர்வாதம் 3 வருஷம் ஆசீர்வாதம் உங்க கைக்கு கிடைக்கும். 1000 நாள் நான் வாழ்வதை பார்க்கலும் உங்க பிரசன்னத்துல ஒரு நாள், 24 மணித்தியாலும் 1000 நாள் ஆசீர்வாதத்துக்கு சமன். 8 மணித்தியாலும் நீ ஜெபம் பண்ணுவது ஒரு வருஷத்தின் ஆசீர்வாதத்துக்கு சமன். முழு நாள் ஜெபிப்பது 3 வருஷத்துக்கு சமன். 4 மணித்தியால ஒரு மனிதன் ஜெயிப்பது அரை வருஷத்துக்கு சமன். 1000 நாட்களை பார்க்கலும் உங்க பாதத்தில் ஒரு நாள். நான் கடைசியா சொல்லி முடிக்கிறேன். யோவான் 16ஆம் அதிகாரம், யோவான் 6:16-18. யோவான் 6:16-18.
சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் கடற்கரைக்கு போய் படவில் ஏறி கடலில் அக்கறையில் உள்ள கப்பர்நகூமுக்கு நேராய் போனார்கள். அப்பொழுது இருட்டாயிருந்தது. இயேசுவும் அவர்களிடத்தில் வராதிருந்தார்.
இயேசு இல்ல, படகுல போறாங்க சீசனெல்லாம். இயேசு படகுல இல்ல. என்ன நடக்குது? இயேசு இல்லாம வாழ்கிற நாள் எப்படி இருக்கும்? நல்லா கவனிங்க பிரதர்.
பெருங்காற்று அடித்தபடினாலே கடல் கொந்தளித்தது.
பெருங்காற்று அடித்தது, கடல் கொந்தளித்தது.
அவர்கள் ஏறக்குறைய 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போன பொழுது,
கடல்ல 4 மைல் போயிட்டாங்க கரையில இருந்து. அப்படின்னா நடுக்கடலுக்கு வந்துட்டாங்க. கப்பல் நடுவுல இருக்கு, புயல் அடிக்குது, காற்று அடிக்குது. ஆனா நீ நாளை சரியா வச்சிருந்தா எந்த புயல் வந்தாலும் உன்னை அழிக்காது. இப்ப காற்று அடிக்குது, புயல் அடிக்குது, இயேசு இல்ல. இயேசு இல்லாம நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. வாசிக்கலாம்.
இயேசு கடலின் மேல் நடந்து,
இயேசு கடல் மேல் நடந்து வருகிறார்.
படவுக்கு சமீபமாய் வருகிறதை கண்டு பயந்தார்கள்.
பயந்தாங்க.
அவர்களை அவர் நோக்கி, நான் தான்,
நான் தான் உன் வியாதிக்கு நான் தான் சுகம், உன் வாழ்க்கை பண பிரச்சனைக்கு நான் தான், உன் கடனை தீர்க்க முடியும் என்னாலதான், உன் ஆசீர்வாதத்துக்கு காரணம் நான் தான், உன் பிள்ளோட உயர்வுக்கு காரணம் நான் தான், உன்னுடைய குடும்பத்தின் உயர்வுக்கு காரணம் நான் தான், உனக்கு வீடு வாங்க வேணாம் நான் தான், உன் வியாபாரத்துக்கு அது நான் தான், எந்த பிரச்சனைக்கும் நான் தான், எந்த தேவைக்கும் நான் தான், அது நான் தான். பிரச்சனைக்காயா நான் தான், நானே பதில், நானே ஆசீர்வாதம், நானே உனக்கு வெற்றியை தர தேவன். நம்புறீங்களா? ஆண்டவர் சொல்ல, நான் தான் உன்னை எந்த பிரச்சனைக்கும் நான் தான். நல்லா கவனிங்க, இயேசு இல்லாம போறாங்க. காலையில எல்லாம் ஆண்ட விடிய சாயங்காலத்துல போறாங்க இயேசு இல்லாம. பிரச்சனை. 4 மைல் போயிட்டாங்க. தண்டு வலிக்க
தண்டு வலித்து 3-4 மைல் தூரம் தண்டு வலித்து போன பொழுது இயேசு கடலில் மேல் நடந்து
ஓ தண்டு வலிக்காங்க. 3-4 மைல். இப்படி 3 அடி முன்னுக்கு போறான், 4 அடி பின்னுக்கு வரான், 2 அடி முன்னுக்கு போறான், 6 அடி பின்னுக்கு வரான். வாழ்க்கையில் அப்படிதான். ஆண்டவர் இல்லாம போனா என்னதான் பிசினஸ் செஞ்சு முன்னுக்கு போனாலும் அப்படியே பின்னுக்கு வரீங்க. இப்போ ஒரே இடத்துல தண்டு வலிக்கிறான். இன்னைக்கு முன்னேற்றம் இல்லை. காரணம் ஏன்? இயேசு இல்ல. இருந்த அதே பிசினஸ், அதே பைக், அதே த்ரீ வீல், அதே வாகனம், அதே ஆசீர்வாதத்தின் நிலைமை. என்னதான் ட்ரை பண்ணாலும் என்னதான் பாஞ்சாலும் பின்னுக்கு முன்னுக்கு போறான், பின்னுக்கு வரான், முன்னு தண்டு வலிக்க கஷ்டம். உடனே இயேசு சொல்லாது, நான் தான்
அவர்களை அவர் நோக்கி, நான் தான், பயப்படாதீர்கள் என்றார்.
என்றால்
அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள
அப்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்ள. இயேசு இயேசு இயேசுனா என்னது?
மனதாயிருந்தார்கள்.
கிருப, தேவ பிரசன்னத்தை ஏற்றுக்கொள்ள மனதா இருந்தார்கள். சொல்லுங்க, மனதா இருந்தார்கள். இப்ப வாசிங்க.
உடனே
உடனே உடனே உடனே
படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது.
எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாய், ஆனா இயேசு வந்த உடனே நீ கரையை காண்பாய், வீட்டை காண்பாய், செழிப்பை காண்பாய். நீ என்ன இடத்துக்கு போகணும்னு நினைச்சியோ அதை ரீச் பண்ணுவாய். எதை பெறணும்னு நினைச்சியோ நீ அதை பெறுவாய். எந்த ஆசீர்வாதம் வேணும்னு நினைச்சியோ அதை அடைவாய். ஓ ரபா ஷெக்கரபாரியா. எல்லாரும் எழுந்து வந்து நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறவர் இந்த சபையில ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். நாளைக்கு விடியும், எப்ப விடியும், எப்ப நாளைக்கு வரும், நான் அவருடைய சமூகத்தில் திருப்தியாக வேண்டும். நான் திருப்தியானேன் என்று சொல்லுற அளவுக்கு நான் எப்ப திருப்தியாக்கணும், அன்றைக்கு நாள் நீட்டமாக இருக்கும், அன்றைக்கு நாள் மகிழ்ச்சியா இருக்கும். அந்த நாள் வந்து 1000 நாள் ஆசீர்வாதத்தை அந்த ஒரு நாள் கொடுக்கும். அப்படிப்பட்டவர்களாய் வாழ இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் எங்க நல்ல பிதாவே. சபை சத்தமாக.